Hello viewers, welcome to my channel. இன்னைக்கு நம்ம பண்ண போகிற ரெசிபி உருளைக்கிழங்கு கேப்சிகமும் போட்டு ஒரு சப்ஜி பண்ண போகிறோம். அது சப்பாத்தி ரைஸுக்கு எல்லாத்துக்கும் தொட்டுட்டு சாப்பிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கு பீல் பண்ணி இது மாதிரி பெருசாக நறுக்கி வச்சுக்கணும். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கேப்சிகம் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும், ஒரு கேப்சிகம். தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு 10-15 இலை. கருவேப்பிலை போட்டால் வாசனையாக நல்லா இருக்கும், அதனால் கருவேப்பிலை கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கலாம். 2 பச்சை மிளகா, கோரியண்டர் கொத்தமல்லி தழை கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன் பொடி பொடியாக. அப்புறம் தாளிச்சு கொட்டுறதுக்கு 1 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு வரமிளகா. அப்புறம் மசாலா பவுடர் வந்து 1/2 டீஸ்பூன் மஞ்சப்பொடி, காரம் மிளகாப்பொடி தேவையான அளவு, ஏன்னா ஆல்ரெடி பச்சை மிளகா நம்ம வச்சுருக்கோம், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரம் எடுத்துக்கலாம். உப்பு தேவையான அளவு, கொத்தமல்லி பொடி 1 டீஸ்பூன். அப்புறம் பவுட்ரு பண்ணி வச்சுக்கிறதுக்கு ஒரு 4 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பட்டை, அதை பொடி பண்ணி வச்சுருக்கேன். கடைசியில் அதை வாசனைக்கு போடுறதுக்கு இது ஆப்ஷனல், வேணும்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ நான்ஸ்டிக் பேன் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் 2 டேபிள் ஸ்பூனே விட்டுக்கலாம் எண்ணெய். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. இப்போ கடுகு, கடலப்பருப்பு, ஜீரகம், வரமிளகாய் எல்லாத்தையும் போட்டுருவோம். கொஞ்சம் லேசாக கடலைப்பருப்பு சர்வ் பண்ணோன்னா வெங்காயத்தை போடலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா லைட் ப்ரௌன் கலராக வதங்கணும் வெங்காயம், அது வரை நல்லா வதக்கலாம்.
வெங்காயம் வதங்கியாச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு போடுவோம். 2 மினிட்ஸ் மூடி வச்சு குக் பண்ணுவோம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுத்து. தக்காளியை போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சு குக் பண்ணலாம். திருப்பி ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் வெந்திருக்கு. இப்படி கரண்டியால் தக்காளி எப்படி நசுக்கி விடலாம் நல்லா குக் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் கேப்சிகம் போடலாம். இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு குக் பண்ணுவோம் மூடி வச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நசுக்கி பாருங்க, உருளைக்கிழங்கு எல்லாம் வெந்தாச்சு. இப்போ நம்ம இந்த மசாலா பவுடர்லாம் போடுவோம். கொரியண்டர் பவுடர், மஞ்சப்பொடி, உப்பு, காரப்பொடி எல்லாத்தையும்.
கொஞ்சோண்டு காஷ்மீரி சில்லி போடுவோம் கலருக்கு. கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷம் ஃப்ரை பண்ணுவோம் இதை. இப்போ ஏலக்காய், கிராம்பு, பட்டை பொடி பண்ணி வச்சிருக்கிறத போடுவோம் மேலே. இது ஆப்ஷனல், வேணும்னா போட்டுக்கலாம். இது போட்டால் கொஞ்சம் ஸ்மெல் நல்லாயிருக்கும். இப்போ Aloo Capsicum Curry ரெடி ஆயிடுத்து. நம்ம கொத்தமல்லி தழையை கொஞ்சம் கார்னிஷ் பண்ணிக்கலாம். இது சப்பாத்திக்கு தொட்டுட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும். எல்லாரும் அவசியம் ட்ரை பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு வேற வீடியோல சந்திப்போம். அது வரலும் bye from Bangalore Mami's Kitchen.